Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி பால் பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இப்படி கொதி வரப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை போட்டு கிளறிக்கணும். ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும் அளவு.
இப்படி கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பேருக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். அதுக்கப்புறமா இப்படி குட்டி எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அந்த சைஸில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கிட்டு வச்சுக்கணும். நான் 26 உருண்டை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வந்து 200 கிராம் சர்க்கரை, 150 ml தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் அப்படியே விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறதுல சர்க்கரை கரைஞ்சி பேருக்கு போட்டுட்டு ஏலக்காய் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து 100 ml பால் ஊற்றிட்டு தேங்காய் திருவலை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான நம்மளோட பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.